Okay, welcome to SPAARKZ Academy. So நீங்கள் வந்து ஒரு ட்ரிபிள் ஆஸ்பிரண்ட்டாக இருந்தீங்கன்னா இந்த வரப்போகிற 4 எக்ஸாம்ஸை 100% மிஸ் பண்ணிடாதீங்க. அது என்னென்ன எக்ஸாம்ஸ், என்னென்ன கேட்டகரியில் வரப்போகுது, சிலபஸ் என்ன, நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே இந்த வீடியோவில் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க. ஓகேவா? Let us go to the concept. So நம்ம அப்கமிங் எக்ஸாம்ஸ் என்னென்ன வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, டிப்ளமோ பிஇ கிராஜுவேட்ஸ்க்கு 2 எக்ஸாம் வரப்போகுதுங்க. அதே மாதிரி பிஇ எம்இ கிராஜுவேட்ஸ்க்கு ஸ்டேட் லெவல்லையும் சென்ட்ரல் லெவல்லையும் சேர்த்து ஒரு எக்ஸாம் வரப்போகுது. ஓகே, ஸோ அது என்னென்ன எக்ஸாம்ஸ் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு காட்டிடுறேன். அதுக்கப்புறம் அதோட சிலபஸை ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் ஸோ SPAARKZ அகாடமியில் நம்ம அந்த எப்படி அந்த சிலபஸ் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பற்றி உங்களுக்கு ஃபுல்லாக டிஸ்கஸ் பண்ணிடுறேங்க. So for TNPSC level BE ME கிராஜுவேட்ஸ்க்கு நீங்கள் இந்த ஃபிஃப்த் போஸ்ட்டையும் சிக்ஸ்த் போஸ்ட்டையும் அப்சர்வ் பண்ணிங்கன்னா தெரியும். ஸோ சாரி, ஃபிஃப்த்தில் சிக்ஸ்த்தும் செவன்த்தும் அப்சர்வ் பண்ணிங்கன்னா தெரியும். If you observe this, sixth போஸ்ட்டில் வந்து பிஇ எம்இ கிராஜுவேட்ஸ்க்கு நான் இன்டர்வியூ போஸ்ட் வரப்போகுதுங்க. அதே மாதிரி செவன்த் போஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா combined technical service examination, so diploma IT graduates வரப்போகுது. ஸோ இது வந்து ஒரு 605 போஸ்ட், இதில் ஒரு 730 போஸ்ட் வரப்போகுதுங்க. ஸோ டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் வந்து 26/7, அதாவது ஜூலை 26ஆம் தேதி நோட்டிஃபிகேஷன் வரும். எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் 14 வரப்போகுதுங்க. டிப்ளமோ கேண்டிடேட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா 13ஆம் தேதி 8வது மாதம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அதாவது ஆகஸ்ட் மாதம் நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நவம்பர் மாதம் 17ஆம் தேதி நடக்குங்க. சரியா? இது வந்து BE ME graduates as well diploma கேண்டிடேட்ஸ்க்கு இருக்கிற ஒரு செட் ஆஃப் எக்ஸாம். அடுத்த எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ தான் நீங்கள் வாட்டர் போர்டு எழுதிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த வாட்டர் போர்டுக்கு முடிச்சு இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா சட்டசபையில் இன்னொரு நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. 3000 vacancies for BE as well as diploma graduates. இது வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் சேர்த்திங்க. ஸோ இது டிபார்ட்மெண்ட் வைஸ் பிரிக்கும் போது வேகன்சிஸ் வேரி ஆகும். சரியா? இது வந்து இப்போ ரீசெண்ட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுவும் உங்களுக்கு வரப்போகிற வேகன்சிஸ் தான். இதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா RRB JE வரப்போகுதுங்க. ஸோ பிஇ கிராஜுவேட்ஸ் டிப்ளமோ முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேருமே RRB JE eligible. இதை பற்றி தனியாகவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். SOLVE WITH SPAARKZல நீங்கள் என்ன பண்ண முடியும், இந்த சேனலில் உங்களுக்கு இந்த வீடியோ இருக்கும். இங்கே போய் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ஸோ இதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். சரியா? ஓகே. ஸோ இதுவே TNMAWS water போர்ட்லையும் சரி. ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த 3000 வேகன்சியில் டிப்ளமோக்கும் சேர்ந்து தான் இருக்குன்னு சொல்லியிருந்தேன். ஸோ டிப்ளமோ வேகன்சிஸும் உங்களுக்கு கன்ஃபார்ம் வரப்போகுதுங்க. சரியா? ஸோ இது இல்லாமல் ஓகே சார், இந்த 4 எக்ஸாம் மொத்தம் TNPSC AEல TNPSCயில் 2 எக்ஸாம், RRB JEல ஒரு எக்ஸாம், TNMAWSல 2 எக்ஸாம். அப்போ டோட்டலாக நமக்கு எத்தனை எக்ஸாம் இருக்குது? டோட்டலி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா 4 எக்ஸாம் இருக்குங்க ஜென்ரலி. TNPSCயில் 1, RRBயில் 1, TNMAWSல 2. ஸோ அப்போ இந்த எக்ஸாமுக்கு நான் எப்படி சார் ப்ரிப்பேர் பண்ணுறது? ஒவ்வொன்றா இங்கே பார்த்தலாம். ஃபஸ்ட்டு TNMAWS diploma லெவலுக்கு ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா GS என்ன சார் படிக்கணும்? சார் GSக்கு எல்லாத்துக்குமே செப்பரேட் வீடியோஸ் போட்டிருக்கோம். அங்கே வந்து இந்த சிலபஸை டீப்பாக சொல்லியிருப்பாங்க. நான் வந்து ஜஸ்ட் ஒரு அவுட்லைன் மட்டும் கொடுக்குறேன். See this sir, diploma level TNMAWS prepare பண்ணுறீங்கன்னா ஜென்ரல் சயின்ஸ் ப்ரிப்பேர் பண்ணுங்க, கரண்ட் ஈவெண்ட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணணும், ஜாகிரஃபி ப்ரிப்பேர் பண்ணணும், history and cultural heritage of India prepare பண்ணணும், இந்தியன் பாலிட்டி ப்ரிப்பேர் பண்ணுங்க. இதுவே இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியன் எக்கனாமி ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ அதே மாதிரி இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட்டு, அதுக்கப்புறம் தமிழ்நாடு பேஸ் பண்ணிக்கிற national movements, history and cultural heritage, அதுக்கப்புறம் கரண்ட் ட்ரெண்ட்ஸில் தமிழ்நாட்டில் என்ன அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரீஃபார்ம்ஸ் போயிட்டு இருக்கு அதை பற்றி தெரியணும். ஸோ யூனிட் 5க்கு மேலே whether diploma or BE graduates unit 5 to unit 9 வரைக்கும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது இல்லாமல் ரெகுலராக ஆப்டிடியூட் எப்பவுமே படிப்பீங்கல்ல, ஸோ அது ஒரு 25 கொஸ்டின்ஸ் ரெகுலராக வரது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது நீங்கள் ஃபோக்கஸ்டாக பார்த்தாலே போதும். So 70% of the GS questions attend பண்ணிடலாம். யூனிட் 5ல இருந்து யூனிட் 10க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா 70% ஆஃப் GS questions நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். சரியா? ஸோ இது வந்து நீங்கள் பார்க்க வேண்டிய சிலபஸ். நான் இது வந்து பேசிக்காக தான் சொல்லியிருக்கேன். ப்ரீஃபாக என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தனி வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. சரியா? அதுக்கடுத்து டிப்ளமோ டெக்னிக்கல் லெவல் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா, diploma students technical level prepare பண்ண போறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன சார் சிலபஸ் படிக்கணும்? சார் என்னை பொறுத்த வரைக்கும் ஸ்டடி TNPSC AE syllabus. ஏன்னா அது ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்கன்னா இங்கே வந்து ஈஸியாக இருக்கும். சர்க்கியூட் தியரி TNPSC AE level படிச்சிட்டிங்கன்னா அதில் 80% சிலபஸ் இங்கே அப்படியே ரிப்பீட் ஆகுங்க. மெஷின்ஸ் 100% நீங்கள் படிச்சாகணும். ட்ரிபிள் ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா 100% சிலபஸ் வந்து மெஷின்ஸ் நீங்கள் படிச்சாகணும். ஸோ இதில் என்ன மெஷின் சொல்லிடுறேன். So transformers, DC machines, induction machines, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா you have to study synchronous machines. இது நாலுமே படிச்சவனுங்க. இது இல்லாமல் மெஷர்மெண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷனில் you have to study first topic error analysis, அதுக்கப்புறம் இண்டிகேட்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதுக்கப்புறம் நீங்கள் படிக்க வேண்டியது பார்த்தீங்கன்னா ஏசி டிசி மெஷரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ், அதில் பிரிட்ஜஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இது இருக்குங்க, எனர்ஜி மீட்டர்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது இருக்கும், டிரான்ஸ்டியூசர்ஸ், சென்சிங் எலமெண்ட்ஸ், சிஆர்ஓஸ், இதெல்லாமே படிக்கணும். சரியா? அதுக்கப்புறம் இடிசியில் எடுத்தீங்க அப்படின்னா எல்லா பேசிக் செமி கண்டக்டர் டிவைஸ் பற்றி தெரியணும். Like diode, BJT, MOSFET, IGBTs, diacs, triacs, ஓகேவா? ஸோ இது எல்லாத்த பற்றியும் தெரியணும். எல்லாத்த பற்றியும் ப்ரீஃபாக படிப்பீங்க. இது வந்து இடிசி சிலபஸில். ஸோ இதுவே அனலாக் டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா analog syllabus better go for TNPSC AE syllabus, op amp, டயோட்ஸில், அது கீழே பார்த்தீங்கன்னா clippers, clampers, voltage rectifiers, so இது எல்லாமே படிப்பீங்க. வோல்டேஜ் ரெகுலேட்டர்ஸ் படிப்பீங்க. ஸோ பிஜேடிஸில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்மால் சிக்னல் அனாலிசிஸ் படிப்பீங்க, மாஸ்பெட்ஸை பற்றி ப்ரீஃபாக படிப்பீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆஃப் ஆம்ஸை பற்றி படிப்பீங்க. ஸோ எல்லாமே என்ன பண்ணுவாங்க, அங்கே என்ன படிக்கிறீங்களோ அதில் ஒரு 40% 30% மட்டும் தான் டிப்ளமோ லெவல் சிலபஸ். அதுக்கப்புறம் டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா same for both BE as well as diploma candidates. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்பர் சிஸ்டம்ஸ், லாஜிக் கேட்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Boolean algebra, K map, combination circuits, sequential circuits, அப்புறம் A to D, D to A converters, memories, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா லாஜிக் ஃபேமிலிஸ், இது ஃபுல்லாக படிக்கணும். சரியா? இதுவே பவர் சிஸ்டம்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா generation, transmission, distribution. So prefer TNPSC AE syllabus. அதை படிச்சிட்டிங்கன்னா it will be easy for you. ஓகேவா? அதுக்கப்புறம் ப்ரொடக்ஷன் சைடு வந்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் சுவிட்ச் கியர் ஃபுல்லாக படிக்கணுங்க. இதுவே டிஸ்ட்ரிபியூஷன் யூட்டிலிட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே டிப்ளமோ சிலபஸ். இந்த டிப்ளமோ சிலபஸ் என்ன சொல்லிடுறேன். ஸோ ஏசிடிசி டிஸ்ட்ரிபியூஷன் வந்து பவர் சிஸ்டம்ல படிச்சிருவீங்க. சப்ஸ்டேஷனை பற்றியும் பஸ் பார்ஸை பற்றியும் பவர் சிஸ்டம்ல படிச்சிருவீங்க. இண்டஸ்ட்ரியல் டிரைவ்ஸை பற்றி இங்கே படிப்பீங்க. ஸோ நார்மல் டிரைவ்ஸை பற்றி எங்கே படிக்கணும்னா பவர் எலக்ட்ரானிக்ஸில் படிச்சிருவீங்க. இது இல்லாமல் இலுமினேஷன் காஸ்டிங்ன்ற ஒரு பேப்பர் இருக்குங்க. ஸோ ஆக்சுவலாக இங்கே தனியாக பண்ணிட்டாங்க. எலக்ட்ரிக்கல் எஸ்டிமேஷன் காஸ்டிங் தனியாக ஒரு பேப்பராகவும் இலுமினேஷன் தனியாக ஒரு பேப்பராக போட்டிருப்பீங்க. இந்த இலுமினேஷனில் என்ன படிப்பீங்க அப்படின்னா டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் லைட்டிங்ஸை பற்றி படிப்பீங்க. Sodium vapour lamp, mercury vapour lamp, CFL, LEDs, இதை பற்றிலாம் படிப்பீங்க. சரியா? அதுக்கப்புறம் மைக்ரோ ப்ராசஸர் மைக்ரோ கண்ட்ரோலை பற்றி கொஞ்சம் ப்ரீஃபாக படிப்பீங்க இந்த இடத்துல. என்னென்னு பார்த்தீங்கன்னா 8085, 8086, 8051 இது மெயினாக படிப்பீங்க. இது இல்லாமல் some other ICs like 80 8255. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இங்கே வந்து சில தான் இருக்குது. நீங்கள் TNPSC AE syllabus படிக்கும்போது இன்னும் அடிஷ்னல் டிவைஸ் பற்றி படிப்பீங்க. அதனுடைய அட்ரஸிங் மோட்ஸு, இன்ஸ்ட்ரக்ஷன் செட்ஸு, அதுக்கப்புறம் இன்ஸ்ட்ரக்ஷன் சைக்கிள்ஸ், இதை பற்றி ப்ரீஃபாக படிப்பீங்க. பவர் ட்ரைனிங் டிவைஸில் எடுத்தீங்க அப்படின்னா ரெக்டிஃபயர்ஸ், சாப்பர்ஸ், இன்வெர்டர்ஸ், டிரைவ்ஸ், இது கம்பல்சரி படிச்சாகணும். எல்லா லெவல் எக்ஸாம்ஸ்க்குமே இது காமனாக இருக்குங்க. சரியா? இது வந்து டிப்ளமோ லெவல் சிலபஸ்க்கு. இதுவே இன்ஜினியரிங் லெவல் சிலபஸ் வரீங்க அப்படின்னா என்ன சார் படிக்கணும்? Very important sir. இது இல்லாமல் இந்த கண்ட்ரோல் ஆஃப் எலக்ட்ரிக்கல் மிஷின்ஸ் இருக்கும் சார். இது வந்து இங்கே தனி சிலபஸ், பட் இன்ஜினியரிங்ல இது மெஷின்ஸ்குள்ளே இருக்கிற ஒரு டாபிக். அப்போ நான் என்ன சொல்கிறேன், TNPSC AE லெவலுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா டிப்ளமோ சிலபஸை பற்றி ஒரி பண்ண தேவையில்ல. சரியா? ஓகே, நெக்ஸ்ட்டுங்க sir. TNPSC AE, TNMAWS general syllabus என்ன சார்? ஜென்ரல் சயின்ஸ் படிக்கணும், கரண்ட் ஈவெண்ட்ஸ் ஆக்சுவல் அதே தான். அங்கே என்ன ரிப்பீட் ஆச்சோ அதே தான் நீங்கள் படிக்க போறீங்க. Is geography of India, Indian cultural heritage, Indian polity, Indian economy, Indian national movement, தமிழ்நாடுடைய history, தமிழ்நாடுடைய culture, தமிழ்நாடுடைய political movements, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுடைய அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்ம்ஸ், இதை பற்றி படிக்கணும். மெட்டீரியல் அப்டேட்டபிலிட்டி 70% கொஸ்டின்ஸ் இதே தான் ரிப்பீட் ஆகும். ஓகேவா? ஸோ அவ்வளோ இம்பார்ட்டண்டான ஒரு சாப்டர். அடுத்துங்க, இதுவே TNPSC AE, TNMAWS ஏஇக்கு வந்தீங்கன்னா டெக்னிக்கல் சிலபஸ் நான் சொன்ன மாதிரி சர்க்கியூட் தியரியா இருக்குது அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேசிக்ஸு, அதுக்கப்புறம் DC theorems, AC theorems, AC steady state sinusoidal analysis, அதுக்கப்புறம் you will study transients, two ports, resonance ஃபுல்லாக படிப்பீங்க. அதுக்கப்புறம் மெஷரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை பற்றி படிப்பீங்க. ஸோ இஎம்எஃப்டில் என்ன படிப்பீங்க அப்படின்னா coordinate systems, vector algebra followed by Maxwell's equation. அதுக்கடுத்து you will study electrostatics, magnetostatics. Triple E டிபார்ட்மெண்ட்டாக இருந்தீங்கன்னா. இதுவே இசி டிபார்ட்மெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா you will have to additionally study electromagnetics, transmission line parameters, wave guides, satellites, radars, antennas, plane oblique incidence பற்றி பிரீஃபாக படிப்பீங்க. Okay, measurements instrumentation as usual சொன்னதே தான். So errors in measuring instruments இதை பற்றி படிப்பீங்க. அப்புறம் இண்டிகேட்டிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸை பற்றி ஃபுல்லாக படிப்பீங்க. இதை முடிச்சிட்ட அப்புறம் ஏசிடிசி மெஷரிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் பற்றி படிப்பீங்க. ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா வேரியஸ் டிஸ்பிளேயிங் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ். ஓகேவா? அதுக்கப்புறம் data acquisition, A to D, D to A converters, இது எங்கே படிப்பீங்கன்னு சொல்லிடுறேன். இதை பற்றி will study in digital electronics. அதுக்கப்புறம் டேட்டா டிரான்ஸ்மிஷனை பற்றி கம்யூனிகேஷன் சிஸ்டம்ஸில் படிப்பீங்க. சரியா? அதுக்கப்புறம் கண்ட்ரோல் சிஸ்டம்ஸில் எடுத்தீங்க அப்படின்னா கண்ட்ரோல் சிஸ்டம்ஸோட சிலபஸ், ஸோ ஃபஸ்ட்டு பேசிக்ஸு, அதுக்கப்புறம் block diagram for mechanical modelling, அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் படிக்கிற இது regular block diagram reduction, signal flow graphs, இதை ஃபாலோ பண்ணிட்டு ட்ரான்ஸ்ஃபர் ஃபங்க்ஷன், அதை பேஸ் பண்ணிட்டு root locus. So root locus முன்னாடி டைம் ரெஸ்பான்ஸ் அனாலிசிஸ் படிப்பீங்க. டைம் ரெஸ்பான்ஸ் அனாலிசிஸ், அதுக்குள்ள டிரான்சியன்ட் ஸ்டெடி ஸ்டேட் அனாலிசிஸ் படிப்பீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரூட் லோக்கஸ் பற்றி படிப்பீங்க. ஃபாலோடு பை ஃப்ரீக்வன்சி ரெஸ்பான்ஸ் அனாலிசிஸ்ல போர்டே, போலார், நைக்விஸ்ட். இதை முடிச்சுட்டு கண்ட்ரோலர்ஸ், காம்பன்சேட்டர்ஸ். ஃபைனலி பார்த்தீங்க அப்படின்னா you will study controllers, compensators சேர்த்து கெயின் மார்ஜின், ஃபேஸ் மார்ஜின் படிப்போம். ஃபைனலி ஸ்டேட் ஸ்பேஸ் அனாலிசிஸ் படிக்கணுங்க. இதுதான் சிலபஸ் கண்ட்ரோல் சிஸ்டம்ல. இதுக்கு அடுத்து எலக்ட்ரிக்கல் மிஷின்ஸ்ல 4 மிஷின்ஸ், அதுக்கப்புறம் ஸ்பெஷல் எலக்ட்ரிக்கல் மிஷின்ஸ். ஓகேவா? 4 மிஷின்ஸ் என்னதுங்க? Transformers, DC machine, synchronous machine, அதுக்கப்புறம் என்னதுங்க? Induction machine. Power சிஸ்டம்ஸ்ல எடுத்தீங்க அப்படின்னா so basic generation, transmission, distribution. டிரான்ஸ்மிஷன்ல transient, அதுக்கப்புறம் ஸ்டெடி ஸ்டேட் ஸ்டெபிலிட்டி. இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா டிஸ்ட்ரிபியூஷன்ல fault analysis, stability analysis, load flow analysis படிப்பீங்க. அப்புறம் ப்ரொடெக்ஷன்ல பார்த்தீங்க அப்படின்னா ரிலேஸ் அண்ட் சர்க்யூட் பிரேக்கர்ஸை பற்றி படிப்பீங்க. சரியா? இது வந்து பவர் சிஸ்டம்ல. அனலாக் டு டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா செமிகண்டக்டர் டிவைசஸ் பற்றி படிப்பீங்க. ஸோ டயோட்ஸை ஃபுல் அப்ளிகேஷன் பெர்ஸ்பெக்டிவ்ல படிப்பீங்க. பிஜேடிஸ், அப்புறம் ஆஃப் ஆம்ஸை பற்றி ஃபுல்லாக படிப்பீங்க. டிஜிட்டல் எலக்ட்ரானிக்ஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஆஸ் யூசுவல் சொன்னது தான் பேசிக்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஜிக் கேட்ஸு, ஸோ கே மேப்பு, அதுக்கப்புறம் என்ன படிப்பீங்க? காம்பினேஷன், சீக்வன்ஷியல், கன்வெர்டர்ஸ், ஃபைனலி பார்த்தீங்கன்னா லாஜிக் ஃபேமிலிஸ். இதுக்கப்புறம் பவர் எலக்ட்ரானிக் டிவைஸ் பற்றி படிப்பீங்க. பவர் எலக்ட்ரானிக் டிவைஸ் என்னதுங்க? ஃபர்ஸ்ட் ரெக்டிஃபயர்ஸ், அது ஃபர்ஸ்ட் ஃபுல்லாக இருக்கிறதெல்லாம் ரெக்டிஃபயர்ஸ்க்கு முன்னாடி இருக்கிற அந்த டிவைசஸ் பற்றி, இது எல்லாத்த பற்றியும் இடிசியில் படிச்சிருவோம். ரெக்டிஃபயர்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா we will study inverters, choppers, அதுக்கப்புறம் டிரைவ்ஸுங்க. Drives, solid state drives. ஓகேவா? இங்கே தான் கொடுத்துருப்பாங்க. அந்த வேரியஸ் டிரைவ்ஸை பற்றி படிப்பீங்க. சரியா?
அதுக்கப்புறம் digital process and mic communication என்ன படிப்பீங்கன்னா கம்யூனிகேஷன் சிலபஸ் ஃபுல்லாக படிப்பீங்க. அதுலேயும் டிஜிட்டல் கம்யூனிகேஷன் மட்டும் படிப்பீங்க. Pulse code modulation, demodulation, adaptive delta modulation, frequency division, time division multiplexing, data communication. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிஓஏ இதை பற்றி படிப்பீங்க. That is computer அப்ளிகேஷன்ஸை பற்றி படிப்பீங்க. So 7 layers, physical, data link, network, transport, session, application, presentation, இந்த 7 லேயர்ஸை பற்றி படிப்பீங்க. சரியா? இதுவே சிக்னல்ஸில் எடுத்தீங்க அப்படின்னா சிக்னல்ஸோடைய classification, properties of DFT, FFT, அதாவது ஃபாஸ்ட் ஃபோரியர் ட்ரான்ஸ்ஃபார்ம், அதுக்கப்புறம் ஃபில்டர்ஸோடைய பேசிக்ஸ் ஃபுல்லாக படிப்பீங்க. Butterworth, Chebyshev filter, analogue filters பற்றி படிப்பீங்க. அப்புறம் ஸோ மைக்ரோ ப்ராசஸர் மைக்ரோ கண்ட்ரோல் எடுத்தீங்க அப்படின்னா 8085, 8051, 8086 அங்கே சொன்னல அது ஃபுல்லாக படிப்பீங்க. அதோட instruction set, assembly language, programming interference, so இதை பற்றி ஃபுல்லாக படிப்பீங்க. ஓகே, ஸோ இது இல்லாமல் சில டிவைசஸோடைய ஸ்பெசிஃபிக் ஃபங்க்ஷன்ஸை மட்டும் ப்ரீஃபாக படிப்போம். இது இல்லாமல் 10th chapter என்ன இருக்குது அப்படின்னா renewable energy sources. Renewable energy சோர்ஸில் micro ஹைடல் MHD பற்றி படிப்பீங்க, சோலார் பேனல்ஸை பற்றி படிப்பீங்க, சோலார் ரேடியேஷன் பற்றி படிப்பீங்க, அதனுடைய யூனிட்ஸ் அண்ட் கன்வர்ஷன் பற்றி படிப்பீங்க, விண்ட் அனாலிசிஸ் பற்றி படிப்பீங்க, விண்ட் ஜெனரேட்டர்ஸ் பற்றி படிப்பீங்க. அடுத்து RRB JE syllabus பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரீஃபாக ஃபேஸ் 1 பற்றி சொல்லியிருப்பேன். ஸோ அதுதான் இங்கே இது பண்ணியிருக்கேன். Mathematics, general reasoning, general awareness, general science, physics, chemistry என்ன படிக்கணும்? ஃபிசிக்ஸ் கெமிஸ்ட்ரிக்கு 10th NCERT syllabus படிக்கணுங்க. இதை பற்றி ப்ரீஃபாக கொடுத்துருக்கேன். நீங்கள் இந்த இதுக்கு இன்னொரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்போம், அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா கிளியராக இருக்கும் டீடைல்ஸ். ஸோ அதுதான் இங்கே ஒவ்வொன்றா ஸ்லைட் காட்டியிருக்கேன். ஸோ ஃபிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, லைஃப் சயின்ஸ்க்கு என்ன பண்ணுங்க, 10th NCERT books நீங்கள் படிச்சாகணும். நம்ம டெக்னிக்கல் சிலபஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் 2ல இருக்கும். ஸோ டெக்னிக்கல் சிலபஸ் நீங்கள் TNPSC AE லெவலுக்கு என்ன படிச்சீங்களோ அதுவே சஃபிஷியன்ட். அதில் 30% தான் இங்கே இருக்கும், அதுவே போதும். அங்கே 100% படிச்சுன்னா 30% தெரிஞ்சாலே போதும், RRB JE clear பண்ணிடலாம். சரியா? ஜென்ரல் அவேர்னஸும் சரி, என்வரன்மெண்ட் பொல்யூஷனுக்கும் சரி, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ்க்கு go for so 10th syllabus, 10th NCERT syllabus படிங்க. ஸோ சிலபஸ் இங்கே கொடுத்துருக்கேன். இது ஆல்ரெடி நான் இன்னொரு டைம் ப்ரீஃபாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். அங்கே நீங்கள் போனீங்கன்னா இதை பற்றி ப்ரீஃப் எக்ஸ்பிளனேஷன் இருக்குங்க. சரியா? ஸோ இதான் டெக்னிக்கல் சிலபஸில் பார்த்தீங்கன்னா basic concepts, electrical machines, synchronous machines, power systems, estimation costing, basic electronics, circuits, circuit theory, அதிலே magnetic circuits, AC fundamentals, M&I, இதுதான் நீங்கள் படிக்க போகிறீங்க. அங்கே நிறைய படிப்பீங்க, அதில் நீங்கள் பேசிக்காக கொஞ்சம் படிப்பீங்க. ஓகே, இது வந்து டெக்னிக்கல் சிலபஸ். சரிங்க சார், இது எல்லாமே சிலபஸ் சார். ஒரு நாளைக்கு நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இல்லை நான் வந்து பார்த்தீங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கேன், இல்லை அப்படின்னா நான் வந்து படிச்சுட்டு இருக்கேன், நான் எவ்வளோ நேரம் சார் படிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சார் நீங்கள் இதுக்குன்னு தனியாக டெடிகேட் பண்ணாமல் ஒர்க் போயிட்டு படிக்கிறீங்க, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்ற சமயத்தில் மினிமம் நீங்கள் டெய்லி 6 ஹவர்ஸ் படிக்கணுங்க. இல்லை சார் நான் ஃபுல் ஃப்ளெஜ்டாக படிக்கிறேன் அப்படின்னா மினிமம் நீங்கள் 16 to 18 hours படிக்கணும்.
சரியா? ஸோ இதில் 6 ஹவர்ஸ்க்கு ஃபர்ஸ்ட் பிளானை சொல்லிடுறேன். இதில் 2 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா டெக்னிக்கல், 1 ஹவர் வந்து மென்டல் எபிலிட்டிக்கு, 2 ஹவர் வந்து ஜிஎஸ்க்கு, 1 ஹவர் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ரிவிஷனுக்கு. இதுவே 16 to 18 hours படிக்கிறீங்கன்னா 10 ஹவர்ஸ் டெக்னிக்கலுக்கும் 6 ஹவர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் ப்ளஸ் ரிவிஷனுக்கு கொடுக்கணுங்க. ஓகேவா? இந்த 10 ஹவர்ஸ் டெக்னிக்கல் எப்படி பிரிக்கணும்னு சொல்லிடுறேன். 4 hours theory, 4 hours sum, 1 hour test, 1 hour பார்த்தீங்க அப்படின்னா ரிவிஷன். இந்த 6 ஹவர் ஜிஎஸ் ப்ளஸ் ரிவிஷனில் 2 hours GS, 1 hour revision, 1 hour test. அதுக்கப்புறம் ரிவிஷன் பார்த்தீங்கன்னா ஓவரால் ரிவிஷனுக்கு 1 ஹவர், ஓவரால் டெஸ்ட்டுக்கு 1 ஹவர், 6 ஹவர்ஸ் ஃப்ரேம் பண்ணியிருப்போம். சரியா? இதுதான் நீங்கள் படிக்க வேண்டிய ஃபார்மேட். சரிங்க சார், நம்ம இன்ஸ்டியூட்ல என்ன பண்ணுறோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 100 டேஸ் பிளான் போட்டு கொடுத்துருக்கோம் சார். அந்த 100 டேஸ் பிளான் பார்த்தீங்கன்னா 70 டேஸ் சிலபஸ் கம்ப்ளீஷனுக்கும் 30 டேஸ் ரிவிஷனுக்கும் இருக்குங்க. டெஸ்ட் சீரிஸ்க்கும் 70 டேஸில் ஓவரால் சிலபஸ் கம்ப்ளீட் பண்ணிடுவோம். 30 டேஸில் பார்த்தீங்க அப்படின்னா ரிவிஷனுக்கும் டெஸ்ட் சீரிஸ்க்கும் இது பண்ணியிருப்போம். சரியா? ஸோ இந்த சிலபஸ் படி நீங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா சிலபஸ் ஃபர்ஸ்ட் 70 டேஸாக கம்ப்ளீட் பண்ணிடுவோம். 30 டேஸ் வந்து ரிவிஷனுக்கும் டெஸ்ட் சீரிஸ்க்கும் ஃப்ரேம் பண்ணியிருக்கோம். சரியா? அடுத்து டெஸ்ட் சீரிஸ் எப்படி சார் எழுத கொடுத்துருக்கோம்? ஜென்ரலுக்கும் டெக்னிக்கலுக்கும் டெஸ்ட் சீரிஸ் இருக்கும் சார். ஒவ்வொரு யூனிட் வைஸ் டெஸ்ட் எழுதிருப்பீங்க. செக்ஷன் வைஸ் ஒரு சப்ஜெக்ட்ல ஒரு certain portion, half section, full section test. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா full length test, mock test. ஓகேவா? இந்த ஃபார்முலா டெஸ்ட் சீரிஸ் எடுத்துகிட்டு போகிறோம். சரியா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டெஸ்ட் ப்ராக்டிஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் மார்க்ஸ் குவாலிஃபை பண்ண முடியாது. Test is very very important. எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஸ்ட்ராங் நாலேஜ் இருந்தாலுமே அதுக்கு மேலே டெஸ்ட்டு ப்ராப்ளம் சால்விங் பண்ணியிருக்கணும். சரிங்க சார், இப்போ நம்ம இன்ஸ்டியூட்ல என்ன சார் லான்ச் பண்ண போகிறோம்? நம்ம இன்ஸ்டியூட்ல பார்த்தீங்கன்னா மெகா ஃபவுண்டேஷன் கோர்ஸ் லான்ச் பண்ணியிருக்கோங்க. ஓகேவா? எப்போ ஸ்டார்ட் ஆக போகுதுன்னா ஜூலை 8 ஸ்டார்ட் ஆக போகுது. So make sure to use this opportunity. So இந்த மெகா ஃபவுண்டேஷன் கோர்ஸில் நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு என்ன பண்ணுங்க, ஸோ கிளாஸஸில் நீங்கள் உங்களுடைய கான்செப்ட்ஸை டெவலப் பண்ணிக்கோங்க. ப்ராப்ளம் சால்விங் செஷனில் ப்ராப்ளம்ஸ் ஒர்க் அவுட் பண்ணுற ஸ்ட்ராட்டஜிஸை தெரிஞ்சுக்கோங்க. சச் that test எழுதும் போது இந்த மெகா ஃபவுண்டேஷன் கோர்ஸ் வந்து உங்களுக்கு கம்ப்ளீட்லி சப்போர்ட்டிவாக இருக்கும். சரியா? இது யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சார் மெகா ஃபவுண்டேஷன் கோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா பிகினர்ஸ், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, ஹவுஸ் ஒய்ஃபு, ஒர்க்கிங் ப்ரொஃபஷனல்ஸ்க்கு இது பெட்டராக இருக்கும் சார். திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன், இந்த மெகா ஃபவுண்டேஷன் கோர்ஸ் பார்த்தீங்கன்னா TNPSC AE லெவல், ஓகேவா, RRB JE level, ஓகேவா சார், இந்த லெவல் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க, அப்புறம் டிஎன்பிஎஸ்சி டிப்ளமோ லெவல், இந்த லெவல் ப்ரிப்பேர் பண்ணுறவங்களுக்கு மெகா ஃபவுண்டேஷன் கோர்ஸ் சஃபிஷியன்ட். சரியா? அடுத்து சார், நம்ம மெகா ஃபவுண்டேஷன் கோர்ஸோட ஆக்சுவல் ஃபீஸ் அண்ட் ப்ரைஸிங் என்ன சார்? சார் SPAARKZ ACADEMY நம்ம இன்ஸ்டியூட்டில் வாங்குற ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய். இதில் ஃபஸ்ட்டு 10 ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஃபீஸ் வந்து எவ்வளோன்னு சொல்லிடுறேன். அதுவும் இந்த வீடியோ பப்ளிஷ் ஆன ஃபஸ்ட்டு 5 டேக்குள்ளே ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ஓவரால் ஃபீஸ் 15,000ங்க. ஓகேவா? அதுலேயே ஃபஸ்ட்டு 10 ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தீங்க அப்படின்னா அதை விட இன்னும் கம்மியான ஃபீஸ். ஆக்சுவல் கோர்ஸ் ஃபீஸ் 50,000, ஆனால் ஃபஸ்ட்டு 5 ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் கட்ட போகிற ஃபீஸ் எவ்வளோங்க? வெறும் 15,000. சரியா? ஸோ இதில் ஃபர்ஸ்ட் 10 ஸ்டூடெண்ட்ஸாக இருக்கீங்க அப்படின்னா 15,000 விட கம்மியான ஃபீஸ். இதுவே அடுத்த 5 டேஸ் ஜாயின் பண்ண போறீங்க அப்படின்னா ஃபீஸ் வந்து 25,000. இதுவே இந்த ஆஃபரை நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் கட்ட போகிற ஃபீஸ் எவ்வளோங்க? 50,000 கட்டணும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபர்ஸ்ட் 10 டேஸ்க்குள்ளே ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா இந்த ஃபீஸ்க்குள்ளே நீங்கள் படிச்சுக்கலாம். 50,000 கட்ட வேண்டிய தேவையில்ல. 70 to 80% டிஸ்கவுண்ட்டில் என்ன பண்ண முடியும், இந்த கோர்ஸை நீங்கள் படிச்சுக்க முடியும். ஸோ இருக்கிறதுலே lowest pricing fees for state level exams in Tamil Nadu. ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம். நம்ம தமிழ்நாட்டிலேயே கம்மியான ஸ்டேட் லெவல் எக்ஸாமுக்கான ஃபீஸ் வந்து SPAARKZ ACADEMY தான் ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. சரியா? ஓகே, சரிங்க சார். இந்த நான் 15,000 கம்மியாக கட்டுறேன்ல, எனக்கு என்ன சார் பெனிஃபிட்ஸ் இருக்கும்? இதே மாதிரி மற்ற இன்ஸ்டியூட்ல 30,000 40,000 ஃபீஸ் வாங்குறாங்களே, அவங்க என்ன சார் வச்சிருக்காங்கன்னா ஒரு சின்ன கம்பேரிசன் சொல்லியிருக்கேன். சார் 15,000க்கு கீழே இருக்கீங்க அப்படின்னா 600+ கிளாஸஸ் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ரெக்கார்டர் ஃபார்ம்லையும் ஆன்லைன்லையும் நீங்கள் வியூ பண்ணிக்க முடியும். 100+ டெஸ்ட் எழுதிக்கலாம். ஒரு நாளைக்கு 5 to 6 daily live sessions. Exam clear பண்ண ஃபேக்கல்டிஸ், லைக் என்ன மாதிரி ஃபேக்கல்டிஸ், ஓகேவா? நான் வந்து பார்த்தீங்கன்னா கேட் குவாலிஃபைடு, IAS qualified. So நான் என்ன பண்ணுவேங்க, நான் வந்து கிளாஸ் எடுப்பேங்க. அதே மாதிரி நம்ம SPAARKZ ACADEMY review பார்த்தீங்கன்னா 1500 800+ பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இருக்குங்க கூகுளில். ரெக்கார்டர் ஃபார்ம்லையும் கொடுப்போம், லைவ் கிளாஸ் அட்டன் பண்ணிக்கலாம். இதுவே 3,000 35,000 நீங்கள் 500 நீங்கள் பே பண்ண இன்ஸ்டியூட்டில், அதுக்கு மேலே பே பண்ண இன்ஸ்டியூட்டில் பார்த்தீங்கன்னா 120+ கிளாஸஸ் தான் கொடுப்பாங்க. 15 to 20 series test series தான் இருக்கும். ஒரு நாளைக்கு 1 இல்லை 2 லைவ் செஷன் தான் இருக்கும். இல்லை வீக்கெண்ட் கிளாஸஸ் இந்த மாதிரி தான் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அங்கே எடுத்த ஸ்டூடெண்ட்ஸே ஃபேக்கல்ட்டியாக இருப்பாங்க. பழைய பேட்ச் ஸ்டூடெண்ட் என்ன பண்ணு பார்த்தீங்கன்னா, ஸோ பழைய பேட்ச் ஸ்டூடெண்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா ஃபேக்கல்ட்டியாக இருப்பாங்க. ரிவ்யூஸும் பார்த்தீங்க அப்படின்னா 200ம் அதை விட கம்மியானது தான் பாசிட்டிவ் ரிவ்யூஸ் இருக்கும். லைவ் செஷன்ஸ் மட்டும் தான் கொடுப்பாங்க. ரெக்கார்டர் ஃபார்ம் ஆக்சஸ்க்கு தனியாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நம்ம இன்ஸ்டியூட்ல இருக்கிற பெனிஃபிட்ஸை பாருங்க. மற்ற இன்ஸ்டியூட்ஸோட அதை கம்பேர் பண்ணி நீங்களே ஒரு டெமோ பார்த்துட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, சரிங்க சார். ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ்க்கு என்ன சார் ஆஃபர் ப்ரொவைட் பண்ணுறோம்? சார் இந்த வீடியோ பப்ளிஷ் ஆனால் அடுத்த 3 டேஸ்க்குள்ளே நீங்கள் ஓல்டு ஸ்டூடெண்ட் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த 15,000 விட இன்னும் கம்மியான fees sir. Special offers old ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இருக்குது. மற்ற எல்லாரும் 15,000 பே பண்ணுறாங்க அப்படின்னா ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இதுலேயும் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் பே பண்ண போகிறீங்க. ஸோ ஓல்டு ஸ்டூடெண்ட்ஸ் இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. Make sure to use this opportunity. Okay, எங்களோட ரிவ்யூஸ் பற்றி நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா என்ன பண்ணுங்க அப்படின்னா SPAARKZ ACADEMY அப்படின்ற இதில் கூகுள் நீங்கள் டைப் பண்ணாலே எங்கள் ரிவ்யூஸ் இருக்கும். அங்கே போனீங்கனாலே இந்த ரிவ்யூஸ் ஃபுல்லாமே நீங்கள் இது பண்ணியிருப்பாங்க. சார் எங்களை எப்படி சார் காண்டாக்ட் பண்ணுறது? இந்த காண்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணீங்க அப்படின்னா they will guide you further. ஓகேவா? ஸோ இந்த செஷன் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். I hope இந்த செஷன் மூலியமாக நீங்கள் சில விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சார் இந்த பேட்ச்ல நான் ஜாயின் பண்ண விரும்புகிறேன் அப்படின்றவங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா ஸோ இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க. They will guide you further. ஓகேவா? I hope the session was useful. Thank you for joining the session. Thank you.